ஓம் சாந்தி. பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, பெரிய பெரிய இடங்களில் பெரிய பெரிய கடைகள், அதாவது சென்டர் திறவுங்கள். சேவையை அதிகரிக்க அதிகரிப்பதற்காக திட்டம் தீட்டுங்கள், மீட்டிங் போடுங்கள், சிந்தனை செய்யுங்க. பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, பெரிய பெரிய சிட்டியில் நகரத்துலலாம் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம பெரிய சென்டர் திறக்கணும். பாபா வந்து நம்ம பிரத்யக்ஷம் பண்ணணும் அப்படின்னா மெயினான இடத்துலலாம் பெரிய சென்டர் இருக்கணும். அப்போ சேவை வந்து வளர்ச்சி அடையும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் வந்து குழுவாக அமர்ந்து திட்டம் போடுங்க, மீட்டிங் போடுங்க, சிந்தனை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். பாபா கேள்வி கேட்குறாங்க, ஸ்தூல அதிசயங்களையோ எல்லோரும் அறிந்துள்ளார்கள். ஆனால் குழந்தைகளாகிய நீங்கள் மட்டுமே அறிந்துள்ள எல்லாவற்றையும் விட பெரிய அதிசயம் என்ன? பாபா பதில் சொல்கிறாங்க, அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் வள்ளலான தந்தை சுயம் அவரே வந்து கற்பிக்கிறார் என்பது எல்லாவற்றையும் விட பெரிய அதிசயம். இந்த அதிசயமான விஷயத்தை கூறுவதற்காக நீங்கள் அவரவர் கடைகளை ஆடம்பரப்படுத்த வேண்டியுள்ளது. கடைன்னு பாபா எதை சொல்கிறாரு? சென்டரை சொல்கிறாரு. ஏனெனில் இன்றைய மனிதர்கள்லாம் வந்து பகட்டை பார்க்க தான் விருப்பப்படுறாங்க. அதாவது ஆடம்பரமாக இருக்கணும், அட்ராக்ஷன் இருக்கணும் அவங்களுக்கு. அப்படி இருந்தால் தான் என்ன பண்ணுறாங்க, வராங்க. அதனால் ஒரு மாதிரி சிம்பிளாக சின்னதாக அப்படிலாம் வச்சுருந்தோம்னா அவங்களுக்கு அது மேலே ஒரு ஈடுபாடு மரியாதை இருக்காது. அதனால் பாபா என்ன சொல்கிறார், நீங்கள் எல்லாம் ஒன்று கூடி பாபாவை வெளிப்படுத்தணுன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கக்கூடிய சென்டர் கூட எப்படி இருக்கணும், நல்லா குவாலிட்டியானதாக நீட்டாக, பெரிய பெரிய விஐபிகள்லாம் வந்து பாபாவை தெரிஞ்சுட்டு போகக்கூடிய அளவுக்கு இடமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன்னா இன்ன இன்றைக்கு வந்து உலகத்தில் வந்து ஆடம்பரத்தை தான் விரும்புகிறாங்க இல்லையா? ஆகையினால கொஞ்சம் ஆடம்பரமாக அட்ராக்ஷன் ஏற்படுற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்றார். எனவே எல்லாவற்றையும் விட நல்ல மற்றும் பெரிய கடை வந்து நம் தலைநகரத்தில் இருக்கணும். அப்பொழுது எல்லோருமே வந்து புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். பாடல், இறந்தாலும் நீ இருக்கும் இடத்திலேயே இறக்க வேண்டும். க இறைவா நீ எங்கே இருக்கியோ அங்கே தான் நான் இறக்கணும் அப்படின்னு பாடியிருக்காங்க பக்தி மார்க்கத்தில். ஓம் சாந்தி. சிவபகவான் கூறுகின்றார். ருத்ர பகவான் வாட்ச் அப்படின்னு கூட சொல்லப்படுது. அதாவது கடவுள் ருத்ரன் கூறுகின்றார் அப்படின்னும் சொல்லப்படுதான். ஏனெனில் சிவ மாலை அப்படின்னு பாடப்படுவது கிடையாது. அதாவது நினைவு செய்கிறது பட் கிடையாது. பக்தி மார்க்கத்தில் சிவமாலை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, ருத்ர மாலை அப்படின்னு தானே சொல்கிறாங்க.
அதனால் அது ருத்ர பகவான் வாட்ச் அப்படின்னு கூட சொல்லப்படுதுன்றார். எந்த மனிதர்கள் பக்தி மார்க்கத்தில் நிறைய உருட்டுகிறார்களோ அதுக்கு தான் வந்து ருத்ர மாலை அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஆனால் விஷயம் ஒன்று தான். ஆனால் மிக சரியான விதத்தில் சிவபாபா இப்போ வந்து புரிய வைக்கிறார். அந்த பெயர் தான் இருக்கணும். ஆனால் ருத்ர மாலை என்ற பெயர் இருக்குது. சிவ மாலை தான் பொருந்தும். ஆனால் ருத்ர மாலைன்ற பெயர் தான் ஆத்மாக்களுடைய புத்தியில் பதிவாக இருக்குது அப்படின்றார். எனவே பாபா சொல்கிறார், இதையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும், புரிய வைக்கலாம். சிவன் மற்றும் ருத்தர் ருத்ரன் ரெண்டு பேருக்கும் இடையே எந்த வித்தியாசமும் கிடையாது. ஏன்னா ரெண்டு பேருமே ஒருத்தர் தான். நாம் நல்ல முறையில் புருஷார்த்தம் செய்து மாலையின் நெருக்கத்தில் வர வேண்டும். அப்போ அந்த ருத்ர மாலையின் மணியாக யார் ஆகிறதுன்னா நம்ம தான். இப்போ ருத்ர மாலைக்கு இன்றைக்கி இவ்வளோ பக்தியில் வந்து புகழ் இருக்குது அப்படின்னா, இன்றைக்கும் நினைவு செய்யப்படுது அப்படின்னா, அப்படி நினைவு செய்ய வேண்டிய மதிப்பிற்குரிய ஆத்மாக்கள் நீங்கள் தான். அப்போ ருத்ரன் மாலை, அப்போ சிவபாபாவின் நெருக்கத்தில் யார் வராங்களோ அவங்க தான் மாலையின் மணியாக புகழப்படுறாங்க. அப்போ நெருக்கத்தில் வரணுன்னா புருஷார்த்தம் அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கணும் அப்படின்றார். இதெல்லாம் உங்களுடைய உதாரணம் தான் அப்படின்றார். மாலை கூட எப்படி குழந்தைகள் குறிக்கோள் வரைக்கும் ஓடி போய் பிறகு ஆசிரியருக்கு அருகில் வந்து நின்று விடுகிறார்கள். ஒரு இடத்த போய் தொட்டுட்டு திரும்ப வான்னு சொன்னால் என்ன பண்ணுறாங்க, அந்த குறிக்கோளை நோக்கி போகிறாங்க. போய் அந்த இடத்த டச் பண்ணிவிட்டு திரும்ப தன்னுடைய டீச்சர்கிட்ட வந்துடுறாங்க. அதே போல் இங்கே கூட குழந்தைகள் நீங்கள் எண்பத்தி நாலு பிறவின் சக்கரம் வந்து சுற்றி வந்துட்டீங்க. இப்பொழுது நீங்கள் முதல் முதலில் அந்த மாலையில் கோர்க்கப்பட வேண்டும். வெளி உலகத்தில் நடக்கிறதோ அது மாணவர்களினுடைய ஓட்டப்பந்தயம். ஆனால் இங்கே நடக்கிறது ஆன்மீக ஓட்டப்பந்தயம் அப்படின்றார். அந்த ஓட்டப்பந்தயத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இது இருப்பதோ ஆத்மாக்களின் விஷயம். பாபா இங்கே ரேஸ் நடக்குதுன்னு சொல்கிறார். எந்த ரேஸ்? இங்கே வந்து ஆத்மா தந்தையை நினைவு செய்வது தான், உங்களுடைய முயற்சி தான் இங்கே அப்படின்றார். ஆத்மாவோ முதுமையானதாக, இளமையானதாக, சிறியதாக, பெரியதாக ஆவறதெல்லாம் கிடையாது. ஆத்மா ஒன்றே தான். ஆத்மா தான் தனது தந்தையை நினைவு செய்ய வேண்டியிருக்கு. இதில் எந்த கடினமான விஷயமும் கிடையாது. ஆத்மா தன்னுடைய அப்பாவை நினைவு செய்யணும், அவ்வளோதான். இது வந்து மறக்கிறதுக்கோ கஷ்டப்படுறதுக்கோ எந்த விஷயமும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அந்த ஓட்டப்பந்தயத்தில் வாலிபர்கள் வேகமாக ஓடுவாங்க. ஆனால் இங்கே அதுக்கும் அந்த மாதிரி விஷயமும் இங்கே கிடையாது. இங்கே வயது வித்தியாசத்துக்கே வேலை கிடையாது, புரிதல் தான். தன்னை ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டு தந்தையை நினைவு செய்யணும். குழந்தைகளாகிய உங்களுடைய ஓட்டமானது ருத்ரமாலையில் கோர்க்கப்படுவதானது.
நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சியை தீவிரப்படுத்துகிறீங்களோ நீங்கள் தான் பாபா நெருக்கத்தில் போயிடுவீங்க. யார் நெருக்கத்துக்கு போகிறாங்களோ அவங்க தான் மாலையின் மணியாக ஆக முடியும். ஆத்மாக்களாகிய நம்முடையதும் விருட்சம் இருக்குது இல்லையா? உங்கள் புத்தியில் இருக்கா பரந்தாமத்தில் நம்முடைய ஆத்மாக்களினுடைய விருட்சம், அந்த மரம் தெரியுது அவங்களுக்கு. பாபாவுக்கு பக்கத்தில் யார் இருக்கிறா? இதெல்லாமே தெ தலைகீழ் மரம் வந்து நிராகார ரூப ஸ்டேஜில் இருக்குல்ல, அதை சொல்கிறார் பாபா. அது சிவனுடைய அனைத்து மனிதர்களின் மாலை. பார்த்தா டோட்டல் ஆத்மாக்களும் அங்கே பரந்தாமத்தில் சிவபாபா கீழே இருப்பாங்க. அப்படி என்று நூற்றி எட்டு அல்லது பதினாறாயிரத்தி நூற்றி எட்டின் மாலைகள் மட்டுமே இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. அங்கே எல்லா ஆத்மாக்களுமே இருக்காங்க. இது வந்து புரிஞ்சிக்கணும் அப்படின்றார். யாரெல்லாம் மனிதர்கள் இருக்காங்களோ அவங்களுடைய ஆத்மா எல்லாம் பரந்தாமத்தில் தானே இருக்கும். ஆக அனைவருடைய மாலை அப்படின்னு கூட சொல்லலான்றார். வரிசை கிரமமாக ஒவ்வொருவருமே அவங்கவுங்க இடத்துல பரந்தாமத்தில் இருப்பாங்க. அவரவர் தர்மத்தில் போய் வீற்றிருப்பாங்க. அதுவும் மரம் மரம் ஷேப்பில் தானே காட்டப்பட்டிருக்கு, மரமாக தானே காட்டப்பட்டிருக்கு. அப்போ கிளைகளில் எந்த ஆத்மாக்கள் இருப்பாங்க, இலைகளில் எந்த ஆத்மாக்கள், நடு பகுதியில் வேர் பகுதியில் யார், எல்லாமே உங்களுக்கு தெரியுன்றார். குழந்தைகள் உங்களுக்கு இது எல்லாமே புரியும். பின்னர் கல்ப கல்பமாக அதே இடத்துல அந்தந்த ஆத்மாக்கள் என்ன பண்ணுவாங்க, போய் ஃபிக்ஸ் ஆகிடுவாங்க மேலே. இது கூட பாருங்கள் எவ்வளோ அதிசயமாக இருக்குது பாபா சொல்கிறாரு. ஆனால் உலகம் வந்து இந்த விஷயங்களை அறியாமல் இருக்குது. அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் எவ்வளோ புத்திசாலி குழந்தைகள். அதான் பாபா சொல்கிறார், எதுவுமே அறியாமல் அவங்க இருக்காங்க, ஆனால் உங்களுக்கு எல்லாமே தெரியுது. எவ்வளோ அதிசயமான விஷயங்களெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சிட்டு வரீங்க அப்படின்றார். உலகம் ஆனால் அறியாமல் இருக்குது. உங்களிலும் கூட விசால புத்தி உடையவர்கள் இந்த விஷயங்களை நல்லா புரிஞ்சிக்கிறாங்க, புரிஞ்சிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. நாம் அனைவருக்கும் எப்படி வழி கூறலாம் என்ற இதே சிந்தனை குழந்தைகளின் புத்தியில் இருக்க வேண்டும். நாம் எப்படி தந்தையை பற்றி புரிஞ்சுக்கிட்டோமோ, தன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டோமோ, சிருஷ்டி நாடகத்தை பற்றி புரிஞ்சுக்கிட்டோமோ, அதே போல் மற்றவர்களுக்கு நாம் எப்படி புரிய வைக்கிறது? எப்பேற்பட்ட அதிசயமான ஞானம், எப்பேற்பட்ட அதிசயமான தந்தை இங்கே நமக்காக வந்திருக்காரு. இந்த விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே தந்தையினுடைய குழந்தைகள், அவங்களுக்கும் புரிய வைக்கணும். எப்படி நம்ம இந்த விஷயத்தை புரிய வைக்கிறன்ற சிந்தனை உங்களுக்கு ஓடிட்டே இருக்கணுன்றார். இது விஷ்ணுவின் மாலை ஆரம்பம் முதல் கொண்டு பரம்பரை ஆரம்பமாகிறது. கிளைகள் கொடிகள் எல்லாமே இருக்குது. பரந்தாமம் அங்கே கூட சிறு சிறு ஆத்மாக்கள் இருப்பாங்க. இங்கே இருப்பது மனிதர்கள். ஸ்தூல உலகத்தில் உடலில் இருக்கும் ஆத்மா, ஆனால் பரந்தாமத்தில் அது சின்ன ஒரு ஒளியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இது கூட பாருங்கள் எவ்வளோ அதிசயமான விஷயம். மனிதர்கள் எல்லாமே வந்து அறியாமையில் இருக்காங்க. அனைவரினுடைய சத்கதி தாதா பரம்பிதா பரமாத்மா வந்து இப்போ இந்த ஞானத்தெல்லாம் கற்பிக்கிறார். கிருஷ்ணரை அனைவரின் சத்கதி தாதா என்று சொல்லுவாங்களா என்ன?
நீங்கள் இந்த அனைத்து பாயிண்ட்டுகளையும் என்ன பண்ணணும்? தாரணை செய்யணும், புரிஞ்சுக்கணும். சத்கதி தாதான்னு யாருக்கு சொல்லலாம்? பரமாத்மாவுக்கு தான், கிருஷ்ணரை சொல்ல முடியாது. முக்கியமான விஷயமே கீதையின் பகவானுடையது. இது மேலே வெற்றி அடைங்க. நீங்கள் இதன் மேலே வெற்றி அடைஞ்சிட்டாலே போதும் அப்படின்றார். நான் கீதை தான் அனைத்து சாஸ்திரங்களின் தாயாக இருக்குது. அதுதான் பகவானால் சொல்லப்பட்டது. மீதி எல்லாமே மனிதர்கள் தேகாதாரியால் சொல்லப்பட்டது, தேகாதாரியால் எழுதப்பட்டது, சொல்லப்பட்டது சொல்லிக்கலாம். ஆனால் பகவானே வந்து சொன்ன ஞானம்தான் கீதை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எல்லாருக்கும் இந்த ஒரு செய்தியை நம்ம கொடுக்கணும் இல்லையா? அதுக்கான முயற்சி செய்யணும். ஏன்னா இப்போ நம்ம வந்து சேவை செய்யணுன்னா உலகம் எப்படி போகுதோ அவங்க போக்கில் போய் தான் நம்ம தந்தையினுடைய செய்தி அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியதாக இருக்குது. உலகம் வந்து இப்போ ஆடம்பரம் பகட்டுக்கு பின்னாடி போயிட்டுருக்கு. இப்போ அந்த பகட்டு எந்த மாதிரியான நம்மளோ நம்மக்கிட்ட நம்மளுடைய சென்டரை வந்து நம்ம ஒரு அட்ராக்ஷனோடு வச்சுருக்கிறோமோ அப்போ அவங்க வருவாங்க. இப்போ ஒரு வியாபாரிகள் கடை இருக்குன்னா அவங்கவுங்க கடையில் முன்னாடி கடையினுடைய என்ட்ரன்ஸை ரொம்ப அட்ராக்ஷனாக வச்சுரு, பார்க்கவே நீட்டாக அழகாக அப்படி இருந்ததுன்னா அவங்களே வருவாங்க. அதே போல் இங்கேயும் கூட அட்ராக்ஷன் தேவைப்படுது, ஷோவை தான் விரும்புகிறாங்க மனிதர்கள் அப்படின்றார். அப்படி இருந்தால் நிறைய பேர் இந்த கடை நல்லா இருக்கே, பார்க்கவே நீட், நம்ம உள்ளே போய் பார்க்கலான்னு வருவாங்க. அதுபோல் நீங்களும் சென்டரை வந்து பெரிய பெரிய சென்டருக்கு தரங்க அப்படின்றார். பெரிய பெரிய சென்டர் திறக்கணும்னா லட்சக்கணக்கில் பணம் தேவைப்படும். லட்சக்கணக்கில் செலவு பண்ணால் தான் அது போல் பெரிய ராயலான சென்டர்லாம் திறக்க முடியும் அப்படின்றார். ஏன்னா பெரிய பெரிய கடைகள், அதாவது பெரிய பெரிய நகரங்களில் பெரிய பெரிய விஐபிகள் வருவாங்க. ஏன்னா அவங்க வந்தாங்க அப்படின்னா, அவங்க போகிறாங்கன்னா அவங்க மூலமாக பல பேர் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் பாபா சொல்கிறாரு, எப்படி சேவையை அதிகரிக்கலான்னு நீங்கள் பிளான் பண்ணிகிட்டே இருக்கணும், சிந்தனை பண்ணணுன்றாரு. பெரிய கடைகளை திறந்திங்கன்னா கண்டிப்பாக பெரிய மனிதர்கள் வருவாங்க. பாபாவுடைய செய்தி வந்து என்ன ஆகும், சீக்கிரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும், நிறைய பேருக்கு பரவும் அப்படின்றார். அப்படியே ஒவ்வொருத்தவங்க மூலமாக அது வெளிப்பட ஆரம்பிக்கும். பெரிய பெரிய மனிதர்கள் வந்து ஆச்சரியப்படணும் பார்த்துட்டு. அந்த மாதிரி ஃபஸ்ட் கிளாஸாக அந்த மாதிரி பெரிய பெரிய மனிதர்கள் வராங்கன்னா அவங்களுக்கு புரிய வைக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்கணும்னா ஃபஸ்ட் கிளாஸ் முதல் தரமான மாணவர்களாக இருக்கணும். நல்லா தெளிவாக புரிய வைக்கணும். ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டிங்கன்னா கூட, ஏன்னா வரக்கூடியவர்கள் யார்? பெரிய பெரிய விஐபிகள், அவங்க பெரிய மனிதர்கள். அவங்கள்ட்ட மரியாதை இல்லாமல் பேசுகிறது, அதன் பணிவு இல்லாமல் அப்படிலாம் இருக்கக்கூடாது. பாபா எப்படி சொல்லி கொடுத்துருக்காரோ அந்த ஸ்ரீமத் படி நடந்துக்கிட்டு அவங்களுக்கு பக்குவமாக அழகாக தெளிவாக புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் ஏதாவது சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா ஒட்டுமொத்த பிராமண பிகேக்களையுமே அவங்க தவறாக நினச்சிருவாங்க பிரம்மா குமாரிகளை பற்றி.
எனவே என்ன சொல்கிறாருன்னா, அந்த வகுப்பு எடுக்கக்கூடியவர்கள் கூட எப்படி இருக்கணும், முதல் தரமானவராக இருக்கணும் அப்படின்றார். ஏன்னா உங்கள் தொழிலே இதுதான், ஆன்மீக தொழில். குழந்தைகள் நீங்கள் தைரியம் வச்சிங்கன்னா பாப்தாதா பல மடங்கு உதவி செய்வார். அந்த அழியக்கூடிய செல்வம் எதுக்கும் பயன்படாது. ஆனால் நாம் நமது அழியாத சம்பாத்தியத்தை செய்யணும். ஏன்னா இதுதான் நம்மோட கூடவே வரப்போகுது. அதனால் நீங்கள் சர்வீஸ் பண்ணிங்கன்னா இதன் மூலமாக பல பேருக்கு நன்மை ஏற்படும். உலகத்திற்கு அதிபதியாக பகவான் தான் ஆக்குவார். மனிதர்கள் மனிதர்களை உலகத்திற்கு அதிபதியாக ஆக்குவாங்களா என்ன? செய்ய மாட்டாங்க. பாபா தான் செய்வார். பாபா சேவையில் விருத்திக்காக எவ்வளோ ஆலோசனை கொடுக்குறாரு. குழந்தைகளுக்கு பரந்த உள்ளம் இருந்துச்சுன்னா சேவையும் கூட விருத்தி ஆகும். எந்த காரியம் செஞ்சாலும் பரந்த உள்ளத்தோடு செய்யுங்க. எந்த ஒரு சுபமான காரியத்தையும் தானாகவே முன் வந்து செய்யுங்க. சொல்லாமல் யார் செய்கிறாங்களோ அவங்க தான் தேவதைகள். சொல்லி செய்பவர்கள் மனிதர்கள். சொல்லியும் செய்யலைன்னா பாபா என்ன சொல்கிறார்? அதனால் சொல்லாமலே செய்யக்கூடிய தேவதைகளாக ஆகணும். அதான் பாபாவுடைய ஆசை. பாபா வள்ளல் இல்லையா? பாபா உங்கள்கிட்ட போயிட்டு இதை கொடுங்க, அதை செய்யுங்க, பாபாவுடைய சென்டர் கட்டுறதுக்கு இவ்வளோ கொடுங்க, எங்கே வளர்ச்சிக்கு இவ்வளோ செய்யுங்கன்னு உங்களை எதுவுமே சொல்ல போகிறது கிடையாது. பாபா எதையும் கேட்க மாட்டார். அவர் வள்ளல். நாமளாக தான் நம்முடைய பாக்கியத்தை உருவாக்கிக்கிறதுக்கு நாம் சேவை செய்யணும். அதுவும் விருப்பத்தோடு விரும்பி பரந்த மனப்பான்மையோடு சேவை செய்யணும்னு சொல்கிறாரு. அதுபோல் நீங்கள் வந்து மாயா கிட்ட கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உயர்ந்த பதவி அடையணும்னா நல்லா புருஷார்த்தம் செய்யணும். கடைசியில் ரிசல்ட் வெளிப்படும்போது யார் நிறைய மதிப்பெண்கள் பெற்றார்களோ அவங்க தேர்ச்சி அடைவாங்க. அவங்களுக்கு அளவு கடந்த குஷியும் இருக்கும். பாபா அடுத்து சொல்கிறாங்க, இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? எந்த தர்மத்தை விருத்தியில் எடுத்து வரணும்னா ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம். இது கூட யாருக்குமே தெரியல. இந்த தர்மத்தை பற்றியே அறியாமல் இருக்காங்க. அதே தர்மத்தை இப்போ நீங்கள் மீண்டும் ஸ்தாபனை செஞ்சிட்ருக்கீங்க. பிரம்மா மூலமாக ஸ்தாபனையோ நடந்துகிட்ருக்கு. இப்பொழுது குழந்தைகள் நீங்கள் செய்ய வேண்டியது ஒருவருடைய நினைவில் இருக்கணும். நீங்கள் நினைவின் பலத்தினால தான் முழு சிருஷ்டியை வந்து தூய்மையாக்குறீங்க. ஏன்னா உங்களுக்கோ தூய்மையான படைப்பு வேணும். இந்த பழைய உலகத்துக்கு நெருப்பு பிடிக்க போகுது, அதெல்லாம் சாம்பலானால் தான் உலகமே தூய்மையாகும் அப்படின்றார். இதில் அனைத்து தூய்மை இல்லாத பொருட்களும் போடப்பட்டு பிறகு நல்லதாக உங்களுக்கு வெளிப்படும். இந்த சீச்சி தமோ பிரதான உலகம் என்பது மாறிடும், சதோ பிரதானமாக ஆயிடும். இப்போ நீங்கள் குழந்தைகளாகி நீங்கள் ஸ்ரீமத் படி ஞான வேள்வியை படைச்சிருக்கீங்க.
இது ஞான வேள்வி. மேலும் இது பின்னர் வித்யாலயம்னு சொல்லப்படுது. ஞானம் வேள்வி ரெண்டு வார்த்தைகளுமே தனித்தனி அப்படின்றார். ஞானம் என்பது படிப்பு, இதில் வேள்வி என்பது யாகம் சொல்கிறார். இந்த யஞ்ஞத்தில் தான் ஆகுதி போடணும், பழையது எல்லாத்தையும் அழிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்றார். இதுதான் இருக்கிறதுலே மிக உயர்ந்த ஒரு யஞ்ஞம். இதில் முழு பழைய உலகமுமே சுவாகா ஆக போகுது. எனவே குழந்தைகள் சேவைக்கான திட்டத்தை உருவாக்குங்க. கிராமங்களுக்கெலாம் போயிட்டு கூட தாராளமாக சேவை செய்யுங்க. உங்களிடம் நிறைய பேர் இந்த ஞானத்தை ஏழைக்கு போய் கொடுங்கன்னு சொல்லுவாங்க, ஆலோசனை கொடுப்பாங்க. ஆனால் அவங்க வந்து யாரும் செய்ய மாட்டாங்க. எல்லோருக்கும் இந்த ஞானம் கிடைக்கணும்னு சொல்லுவாங்க. தங்களை பெரிய மனிதர்கள் என்றும் நீங்கள் சின்னவங்க நீங்கள் போயிட்டு செய்யுங்கன்னு கூட சில பேர் இருக்காங்க அப்படின்றார். எனவே பாபா முதல்ல வந்து எல்லாருக்குமே வந்து ஞானத்தை கொண்டு போய் சேருங்க. அதுவும் டெல்லி இருக்கு இல்லையா, டெல்லி தான் ஃபரிஸ்தானாக ஆக போகுது. எனவே டெல்லியை மீண்டும் அதே ஃபரிஸ்தான் ஆக்கணும் அப்படின்னா டெல்லியில் அனைவருக்குமே செய்தி கொடுத்துருங்க. விளம்பரம் நல்லா செய்யுங்க. தலைப்புகள்லாம் நிறையா உருவாக்குங்க. பாபா நிறைய தலைப்புலாம் கொடுத்துருக்காரு, அதெல்லாம் எழுதி வச்சுட்டு நீங்கள் தலைப்புகளெல்லாம் எழுதி போடுங்க. இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு நோயற்றவராக எப்படி ஆக முடியும், வாங்க வந்து புரிஞ்சுக்கிங்கன்னு எழுதி போடுங்க. இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு நோயற்றவர்களாக சத்தியுகத்தில் இரட்டை கிரீடம் அணிந்தவர்களாக ஆகுங்கள் வாங்க அப்படின்லாம் எழுதி போடுங்க. சத்தியுகம்ன்ற வார்த்தையை கூட நீங்கள் எழுதி போடுங்க. அழகழகாக இருக்கணும் வார்த்தைகள், அவங்க பார்த்து படித்தாலே மகிழ்ச்சி ஆயிடணும். அது போல் எழுதி போடுங்க. சென்டரில் தான் கிடையாது, நீங்கள் வீட்டில் கூட இது போலலாம் எழுதி போடலாம் அப்படின்றார். இந்த எல்லையில்லாத சேவையில் எவ்வளோ பரந்த புத்தி உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் பரந்த உள்ளத்தோடு நீங்கள் சேவை பண்ணுங்க அப்படி தலைப்புகளெல்லாம் உருவாக்குங்க, உருவாக்கி எழுதி போடுங்க. உங்களுக்குள்ளே கலந்து ஒன்றா ஆலோசனை செய்யுங்க. நியூஸ் பேப்பர்லாம் போடுங்க. ஆகாய விமானத்தின் மூலமாக துண்டு பிரசுரம் கூட போடுங்க. பாபா ஆலோசனை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார், நீங்கள் அதை வந்து நடைமுறைப்படுத்தணும். பாபா வந்து ஆன்மீக சர்ஜன், நீங்கள் மாஸ்டர் ஆன்மீக சர்ஜன். ஆத்மாவுக்கு எப்படி இன்ஜெக்ஷன் போடணும் என்பதை பாபா உங்களுக்கு கற்பிக்கிறார். இது ஞான இன்ஜெக்ஷன். இதில் வந்து ஊசிக்கான விஷயம் எதுவுமே கிடையாது. பாபா தான் அவிநாசி சர்ஜன். ஆத்மாக்களுக்கு வந்து கற்பிக்கிறார். அதே ஆத்மாக்கள் தான் தூய்மையற்றவராக ஆயிட்டாங்க. இது மிக மிக சுலபம். இப்போ மீண்டும் ஆத்மா தூய்மையாக ஆகணும். பாபா வந்து நம்மளை தூய்மையாக்குறாரு, உலகத்துக்கே அதிபதி ஆக்குறாரு. ஆனால் அப்பேற்பட்ட தந்தையை வந்து மாயா நினைவு செய்ய விடுறது கிடையாது. ஆகையினால தான் பாபா வந்து டெய்லி சார்ட் வைங்க, சேவைக்கான சிந்தனை செய்யுங்க அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறார். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம்.
முதல் பாயிண்ட், ஏம் ஆப்ஜெக்ட், லட்சியம் மற்றும் நோக்கத்தை முன்னால் வைத்து பெருமிதத்தோடு இருக்க வேண்டும். மாஸ்டர் ஆன்மீக சர்ஜன் ஆகி அனைவருக்கும் ஞான இன்ஜெக்ஷன் போட வேண்டும். சேவையோடு கூடவே நினைவினுடைய சார்ட் வைக்க வேண்டும். அப்போது குஷி இருக்கும். செகண்ட் பாயிண்ட் சொல்கிறாரு, பேசக்கூடிய முறை வந்து மேனர்ஸ் நல்லா நல்லா இருக்கணும். நீங்கள் என்று அழைத்து உரையாட வேண்டும். ஒவ்வொரு காரியத்தையும் பரந்த உள்ளமுடையவராகி செய்ய வேண்டும். பாபா வரதானம் சொல்கிறாங்க, சர்வ கர்மேந்திரியங்களின் கவர்ச்சியிலிருந்து விலகி தாமரை மலராகி திவ்ய புத்தி திவ்ய திருஷ்டி பெற்ற வரதானி ஆத்மா ஆகுங்கள். சர்வ கர்மேந்திரியங்களின் கவர்ச்சியிலிருந்து விடுபடணும்னா தாமரை மலருக்கு சமமாக திவ்ய புத்தி திவ்ய திருஷ்டி. ஏன்னா பாப்தாதா ஒவ்வொரு பிராமண குழந்தைங்களுக்குமே பிறந்த உடனே எந்த ஒரு வரதானம் கொடுத்துருக்காருன்னா திவ்ய திருஷ்டி திவ்ய புத்தி. இதை நாம் பயன்படுத்தணும். எந்த குழந்தைகள் இந்த பிறந்த நாள் பரிசை எப்பொழுதும் யதார்த்தமான முறையில் பயன்படுத்துவார்களோ அவர்கள் உயர்ந்த மனோநிலை எனும் ஆசனத்தில் நிலை பெறுவார்கள். எந்த விதமான கவர்ச்சியும் தேக சம்பந்தம் தேகத்தின் உபகரணங்கள் எனும் கர்மேந்திரியங்கள் எதுவுமே அவங்கள கவர்ந்து இழுக்காது. அவர்கள் அனைத்து ஈர்ப்புகளிலிருந்தும் விலகி எப்பொழுதும் முகமலர்ச்சியோடு இருப்பார்கள். அவர்கள் தன்னை கலியுக பதீதமான விகார கவர்ச்சியிலிருந்து விலகியவராக உணர்வார்கள். அப்படிப்பட்ட வரதானி ஆத்மாவா ஆகுங்க. ஸ்லோகன், எங்குமே ஆசை இல்லாத பொழுதே சக்தி ரூபம், அதாவது சக்தி சொரூபம் வெளிப்படும். அவ்யக்த சமிஞ்சை, எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்து சிறந்த சேவைக்கு கருவியாகுங்கள். தனது உயர்ந்த எண்ணங்களின் சக்தியால் பிற ஆத்மாக்களின் மனதில் பாய்ந்தோடும் வீண் எண்ணங்களின் வெள்ளப்பெருக்கினை சிறிது நேரத்தில் விலக்கி காட்டுங்கள். வீண் எண்ணங்களை சுத்த எண்ணங்களாக மாற்றி அமையுங்கள். ஓரிடத்தில் இருந்தபடியே அநேக ஆத்மாக்கள் மீது தனது உயர்ந்த எண்ணங்கள் எனும் தெய்வீக பார்வையை பரவ விடுங்கள். அப்போ அதிலிருந்து அவங்கெல்லாம் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கட்டும், ரெஸ்ட் எடுக்கட்டும். ஏன்னா எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு அவங்களுக்கு. உங்கள் மூலமாக அவங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கட்டும். நல்லது. ஓம் சாந்தி.